பிரபலமான செய்தி வாசிப்பாளர் காலமான செய்தி பார்த்திங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி அளவில் ஆல் இண்டியா ரேடியோவில் இந்தியா விடுதலை பெற்றதை தமிழ் மக்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக அறிவித்த செய்தி வாசிப்பாளர் தான் ஆர்எஸ் Venkatraman. ஸோ இவர் காலமான செய்தி தான் இப்போ வெளியாகியிருக்கு. இவரோட வயது நூற்றி ரெண்டு. எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தில் ரேடியோ மற்றும் நியூஸ் பேப்பர் மூலமாக இந்திய மக்களுக்கு பல்வேறு செய்திகளை இவர் வெளியிட்டு வந்திருக்காரு. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள்கிட்டேருந்து சுதந்திரத்துக்காக நிறையா போராட்டங்கள் நடைபெற்ற அந்த டைமில் இந்தியாவுக்கு ஆங்கிலேயர்கள் விடுதலை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பொன்னான செய்தியை தன்னோட குரல் மூலமாக தமிழர்களுக்கு அறிவித்தவர் தான் ஆர்எஸ் Venkatraman. மன்னார்குடிக்கு பக்கத்தில் இருக்க ராதா நரசிம்மபுரத்தில் தான் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறந்திருக்காரு. ஸோ இவரோட அப்பா ஒரு ஆசிரியர். ஸோ இவர் பள்ளி படிப்பை முடித்ததுமே டெல்லிக்கு போயிருக்காரு. ஸோ அங்கே ஆல் இண்டியா ரேடியோவில் மொழிபெயர்ப்பாளர் மற்றும் செய்தி வாசிப்பாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் தன்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கடுத்து ஓய்வுக்கு பிறகுமே தன்னோட எண்பத்தி ஆறாவது வயசு மட்டுமே செய்தி பிரிவில் அவர் வேலை செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பலருமே இரங்கல்களை தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை சொல்லிக்கிறோம்.